கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 12வது வசனம். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அன்புக்குரியவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது பத்சேபாளிடத்துல பாவத்திற்கு உட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசினாலே அவனுக்கு அறிவுறுத்தப்பட்ட பொழுது அவன் ஏறெடுக்கிற ஒரு மன்றாட்டு தான் இந்த 51ஆம் சங்கீதம். இந்த 51ஆம் சங்கீதத்துல அவன் சொல்லுகிறான், I lost my joy, என் சந்தோஷத்தை நான் இழந்து விட்டேன். ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டோம் என்று சொன்னால், அந்த தவறு கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொன்னால் ஒரு வருத்தம். ஆனால் நம்முடைய மனசாட்சி அந்த தவறை குறித்து உணர்த்தும் என்றாலும் அதிலே ஒரு துக்கம் உண்டு. யாரும் கண்டுபிடிக்கலன்னு நமக்கு கவலையே இல்லை, கண்டுபிடிச்சாலும் வருத்தம். ஆனா மனசாட்சி பேச ஆரம்பிச்சாலும் அங்கே வருத்தம் வருகிறது. தாவீது தான் பாவம் செய்த பொழுது மகிழ்ச்சி இழந்து போனான், சந்தோஷத்தை இழந்து போனான். ஆனால் ரட்சிப்பை அவன் இழக்கவில்லை. ஆகவே தான் இங்கே சொல்லுகிறான், உமது ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாரும். மீட்கப்பட்டவன் பாவம் செய்தாலும் அந்த பாவத்தின் விளைவாய் சந்தோஷ குறைவை ஆண்டவரே நீர் மாற்றி தாரும் என்று மன்றாடுகிறான். இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுவதே ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை. அதை பல விதங்களில் பல மக்கள் பார்க்கிறார்கள். புது வருஷத்துல மக்கள் விழிப்பு ஆராதனைக்கு சென்று வரும்பொழுது மகிழ்ச்சியோடு சென்று வருகிறார்கள். இவர்கள் சென்று வருகிறதை மற்ற மக்கள் பார்த்துவிட்டு ரோட்டிலே வேறு விதமாய் செய்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ முகம் என்பது ஒரு சந்தோஷத்தை பறைசாற்றுகிற முகமாக அது காணப்பட வேண்டும். இங்கே லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல, உங் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதுக்காக உங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் இருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்கள். நான் மீட்கப்பட்டவன் என்று சொல்லுகிற வார்த்தை பரலோகத்திலே என் பெயர் எழுதப்பட்டிருப்பதற்காக நான் சந்தோஷப்படுகிறவனாய் காணப்பட வேண்டும். நெகேமியா தீர்க்க புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பலன். நான் என் வாழ்க்கை எந்த சூழலும் என் ஆண்டவருக்குள் வாழ்கிற ஒன்றாய் காணப்பட வேண்டும். என் ஆண்டவருக்குள் வாழ்கிற வாழ்க்கை தான் என் ஆண்டவரை வெளிக்காட்டுகிற ஒரு வாழ்க்கையாய் காணப்படும். ஆகவே தான் தாவீது ஒரு அற்புதமான ஜெபத்தை கொண்டு வருகிறார். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கு உமது வழியை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்பார்கள். நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் சந்தோஷத்தை இழந்து விட்டேன், அதை நீர் எனக்கு திரும்பவுமாய் தரும் பொழுது பாவிகளை உம் பட்சத்திலே கொண்டு வந்து அவர்கள் மனமாற்றம் அடைய செய்வேன், திருப்பணி செய்வேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நாம் மீட்கப்பட்ட பிள்ளைகள் சந்தோஷத்தை இழந்து நிற்கிறோமா? என்னுடைய பராபரன், நம்முடைய பராபரன் நமக்கு அந்த இழப்பை சரி செய்ய, நம்மை மீட்டுக்கொள்ள அந்த சந்தோஷத்தை திரும்ப தர தாவீதுக்கு தந்தவர் நமக்கும் தர ஆயத்தமாயிருக்கிறார். அர்ப்பணிப்போமா? கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துறோம் சாமி. நீர் நல்லவர், வல்லவர், மாக்கு மாறாதவர். நாங்கள் இழந்து போன ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள உற்சாகமான ஆவியினால் எங்களை புதுப்பிக்க நாங்கள் மன்றாடுகிறோம். புதுப்பித்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.